திருவரங்கத்தின் கர்ஜனை மக்களின் மனதில் நீங்கா இடம் பிரித்திருக்கின்ற பல்வேறு வகையில் குறும்படம் வெளிவர உதவிய ஆருயிர் அண்ணன் திரு Palaniyandi எம்எல்ஏ அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
Kalathil Vendran என்கின்ற குறும்படத்தை இயக்கி இயக்க சொல்லி இளைஞர்களுக்காகவும் ஒரு வாய்ப்பு கொடுத்து அவர்கள் ஒரு முன்னேற்ற பாதையை வழிநடத்தி செல்வதற்காக தயாராக இருக்கும் முன்னாள் மேயர் அக்கா சாருபால் தொண்டைமான் அவர்களே, களத்தில் வென்றார், எப்பொழுதும் களத்தில் வென்றார் என்கின்ற முறையில் எழுத்தாளராக, நடிகராக, குணச்சித்திர நடிகராக, ஒரு குடும்ப தலைவராக இருக்கும் என் ஆருயிர் அண்ணன், என் குடும்பத்தில் ஒருவராக விளங்கி கொண்டிருக்கும் திரைப்பட நடிகர் அண்ணன் வேலா ராமமூர்த்தி அவர்களே, அண்ணன் புலிப்படை தலைவர், புலிப்படை பொதுச் செயலாளர் ஆருயிர் சகோதரர் தாமோதரன் அவர்களே, எனது குடும்பத்தில் ஒருவராக அங்கம் வகிக்கும் மூன்றாம் தலைமுறையில் தலையெடுத்து வைக்கும் காலடி எடுத்து வைக்கும் அன்பிலாரின் புதல்வர் ஆருயிர் அண்ணன் அன்பில் பெரியசாமி அவர்களே, எங்களுக்கெல்லாம் அப்பைக்கப்ப வழிகாட்டுதலும் தூண்டுதலுமாக உறுதுணையாகவும் இருக்கும் பத்திரிகை ஆசிரியர் அண்ணன் அல்லூர் சீனிவாசன் அவர்களே, இயக்குனர் விக்கி அவர்களே, தமிழன் ராகுல் காந்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு பங்கேற்றிருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க வேலா ஐயா, ராமமூர்த்தி ஐயா எந்த படம் எடுத்தாலும் சரி, அவர் படத்தை பார்த்துட்டு வந்ததையும் யாராச்சும் அடிக்கணும், உதைக்கணும், வேகமாக பேசணுங்கிற எண்ணம் தான் வரும் யாராக இருந்தாலும். ஏன்னா வேலா ராமமூர்த்தி அண்ணனை பார்த்துட்டு தான் சாப்பிட்றதுக்கு எனக்கும் அவருக்கும் கூட ஒரு போட்டி வச்சுக்கிட்டோம். ஏன்னா அவரை பின்பற்றி நடக்கணும். அவர் சாதாரண நடிகர் மட்டும் இல்லை, அவருக்கு சிறுகதை மன்ன சிறுகதை ஒரு நூறுக்கு நூறு கதை எழுதியிருப்பீங்களா? நூறுக்கும் மேற்பட்ட கதைகள் எழுதியிருக்கார். அவர் வாழ்ந்த பெருநாளியை பற்றியும் அந்த தென்மண்டலத்தை பற்றியுமே கதை எழுதிக்கிட்டு இருக்க எங்கள் அண்ணன் வேளா மாமூர்த்தி அவர்கள் திருச்சியை பற்றியும் எழுதணும். திருச்சியை பற்றி எழுதியிருக்கிறீங்க. இது ஒரு குறும்படமாக தான் எழுதிருக்கீங்க ஒழிஞ்சு ஒரு வெள்ளி திரைப்படமாக நீங்கள் எழுதணும். நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட ஒரு வாய்ப்பு சொல்லியிருக்கீங்க. அரியநாச்சி படத்தில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடிப்போம்னு சொல்லியிருக்கீங்க. நாங்கள் இயற்கையாகவே நடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உங்களோடு சேர்ந்து நடிக்கிறதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி. ஆகையால் அடுத்த படம் அரியநாச்சிங்கிற படத்தை ஐயா வேலு நாச்சியார் வேலு நாச்சியார் என்கின்ற படத்தை வந்து எங்கள் ஐயா வேல ராமமூர்த்தி அவர்கள் எடுப்பார். அந்த திரையில் நானும் இருப்பேன். இந்த திரையில் நடித்த அனைத்து நடிகர்களையும் வாழ்த்தி திருச்சிக்கு பெருமை சேர்த்து புதுக்கோட்டைக்கு பெருமை சேர்த்த இந்த இளைஞர்களெல்லாம் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தற்பொழுது எம்எல்ஏ அண்ணன் அவர்களுக்கு மரியாதைக்குரிய ஐயா வேலராமூர்த்தி அவர்களால் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.